ஹலோ வீவர்ஸ், Nee Naan Kadhal new promo. இது மாதிரி மன்னிப்பு கேட்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ராகவ் போயிடுறாங்க. அப்போ அவங்களுடைய அக்காவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அப்பா நீ மன்னிப்பு கேட்க மாட்டேன்றாங்க. இல்லக்கா என்னாலலாம் இவங்கிட்ட மன்னிப்பு கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போ நீ என்னைக்குமே என்கிட்ட பேசவே பேசாதடா அப்படின்ட்டு ரொம்ப கோவப்பட்டு திட்டிட்டு போயிடுறாங்க. அதனால ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நடக்கிற விஷயங்களை நினைச்சு. ப்ளீஸ் நான் சொல்றதை கேளுக்கா, பேசாதன்னு சொன்னேன்னுவாங்க. அதுக்கப்புறமா உள்ள போயிட்டு என்ன மன்னிச்சிரு அஞ்சலிமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரி அஞ்சலி கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஏதோ ஒரு டென்ஷன்ல இருந்தா அதனால தான் நான் அப்படி கத்திட்டேன்றாங்க. ஆனால் அதனால உனக்கும் ராகவுக்கும் பிரச்சனை வரும்னு நினச்சி பார்க்கலன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் ஏதோ பெருசாக யோசிக்கலன்றாங்க. இல்லை சில விஷயங்களை யோசிச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குன்றாங்க. நான் தான் சொல்கிறேன் இல்லைங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைன்ட்டு, நீங்கள் எங்கே தேவையில்ல அதெல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்கன்றாங்க. இல்லை மனசுக்கு தான் ஒரு மாதிரி சங்கடமாகவே இருக்குன்றாங்க. என்ன போய் சங்கடம், அதெல்லாம் ஒரு சங்கடமும் இல்லை, பார்த்துக்கலாம் விடுங்கன்றாங்க. ராகவ் வந்து சீக்கிரமாக வந்து என்கிட்ட பேசிடுவான்றாங்க. நீ மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னா அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டான் பார்த்தியா, கண்டிப்பாக நான் கேட்க வைப்பேங்க, நீ கவலைப்படாதீங்கன்றாங்க. அந்த ராகவ் என்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவன் அசிங்கப்படணும் அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா மனசுல நினைக்கிறாங்க. நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்ற மாதிரி தான் ராகவ் யோசிக்கிறாங்க. அப்படி இருந்துட்டு நீங்க எந்த தப்பு பண்ணல, நீங்க கவலைப்படாதீங்கன்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க. அப்படி இருந்துட்டு என்ன இவ அவனுக்கு சாதகமா பேசுவான்னு பார்த்தா நம்மளுக்கு சாதகமா பேசுறாளே அப்படின்ற மாதிரி ராகவ் யோசிக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.